நீலகிரி மாவட்டம் உதகையில் கலைஞர் மேம்பாட்டு நிதியின் கீழ் அதிநவீன பார்க்கிங் வசதியுடன் நகராட்சி கடைகள் புதிய கட்டுமானப் பணிகள் நடைபெற்று வருகின்றன. இந்த கட்டுமானப் பணிகளை இன்று தமிழ்நாடு தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தி தொடர்புத்துறை அமைச்சர், நீலகிரி மாவட்ட பொறுப்பு அமைச்சருமான மு பெ சுவாமிநாதன் இன்று நேரில் ஆய்வு மேற்கொண்டார். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், நீலகிரி மாவட்டத்தில் வடகிழக்கு பருவமழை தீவிரம் அடைந்துள்ள நிலையில் நீலகிரி மாவட்டத்தில் வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்துள்ள நிலையில் வடகிழக்கு பருவமழையை சமாளிக்கும் வகையில் அனைத்து துறை அலுவலர்களும் தயார் நிலையில் உள்ளதாகவும், மாவட்டத்தில் உள்ள ஆறு வட்டங்களிலும் நாற்பத்தி இரண்டு குழுக்கள் அமைக்கப்பட்டு தீவிரமாக கண்காணித்து வருவதாகவும், மழையின் தாக்கம் அதிகமாக இல்லாததால் எவ்வித பேரிடர் பாதிப்புகளும் இதுவரை ஏற்படவில்லை எனவும், மக்கள் அச்சப்பட தேவையில்லை எனவும் அவர் தெரிவித்தார்.
திட்டமிட்ட பிரகாரம் அந்த பணிகள் இன்றைக்கு அதிகாரிகளுக்கான குழு அமைக்கப்பட்டு ஆறு வட்டங்களிலும் ஏறத்தாழ நாற்பத்தி ரெண்டு குழுக்கள் அமைக்கப்பட்டு அந்த அடிப்படையில் அதெல்லாம் கண்காணிக்கப்பட்டு வருகிறது. பாதிப்பு பொதுமக்களுக்கான பெரிய அளவிலான பாதிப்பு இன்னும் இது எதுவும் ஏற்படவில்லை, அசம்பாவிதம் எதுவும் இல்லை. எனவே சகஜ வாழ்க்கையில் மக்கள் இன்றைக்கு இருந்து.
சார், இந்த மணிக்கூண்டு கிட்ட வர ரோடை மேல் ரோடை டச் பண்ணலாம். நம்ம அந்த மாரியம்மன் கோயிலை டச் பண்ண வேண்டியது இருக்காது. அந்த டிராஃபிக்.
கவிதா ஏஜென்சிஸ் விழா கால சிறப்பு விற்பனை. இருபதாயிரத்திற்கும் மேல் நீங்கள் வாங்கும் அனைத்து பொருட்களுக்கும் நிச்சய பரிசு. ஸ்மார்ட் டிவி ரூபாய் ஏழாயிரம் முதல் எளிய தவணை முறை வசதி. இன்றே வாருங்கள். கவிதா ஏஜென்சிஸ், மணிகூண்டு அருகில், A T C, Ooty. Ragam T V YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.